Hello friends, welcome to our channel Vetri Siragugal பயிற்சி மையம். நமது வெற்றி சிறகுகள் பயிற்சி மையத்தோட வாட்ஸ்அப் குரூப்பில் tnpsc ரிலேட்டடாக தினசரி இலவச தேர்வுகள் நடத்திட்டு வரோம். இந்த டெஸ்ட்டை நீங்களும் டெய்லி அட்டன் பண்ணணும்னா எங்களோட வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணுங்கள். எங்கள் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இன்றைக்கி நடத்த போகிற டெஸ்ட்டோட கொஷின் PDF கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதை download பண்ணி டெஸ்ட் அட்டன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஆன்சர் செக் பண்ணுறதுக்கு இந்த வீடியோவை ரெஃபர் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைய தேர்வுக்கான பாடங்கள்: 9ஆம் வகுப்பு வரலாறு, அறிவு மலர்ச்சியும் சமூகமும் அரசியல் மாற்றங்களும் மற்றும் 7ஆம் வகுப்பு வேதியியல், நம்மை சுற்றியுள்ள பருப்பொருட்கள், அணு அமைப்பு மற்றும் இன்றைய நடப்பு நிகழ்வுகளுக்கான கேள்விகள். முதல் கேள்வி, வயிற்றுப்போக்கு மருந்தில் பயன்படுத்தப்படும் தனிமம் எது? இதற்கான பதில் பிஸ்மித். இதுநாள் வரை கண்டுபிடிக்கப்பட்டுள்ள தனிமங்களின் எண்ணிக்கை எது? இதற்கான பதில் 118. இயற்கையாக கண்டறியப்பட்ட தனிமங்களின் எண்ணிக்கை எவ்வளவு? இதற்கான பதில் 94. செயற்கையாக கண்டறியப்பட்ட தனிமங்களின் எண்ணிக்கை? இதற்கான பதில் 24. நாம் சுவாசிக்கும் காற்றில் உள்ள ஆக்சிஜன் வாயுவானது எத்தனை ஆக்சிஜன் அணுக்களின் வேதிப்பிணைப்பினால் ஆனது? இதற்கான பதில் 2. பேரண்டத்தில் காணப்படும் அணுக்களின் ஹைட்ரஜனின் அளவு எத்தனை சதவிகிதம்? இதற்கான பதில் 74%. தனிமங்களை அவற்றின் வேதியியல் பண்புகளின் அடிப்படையில் எத்தனை வகைகளாக பிரிக்கலாம்? இதற்கான பதில் 3 வகைகளாக பிரிக்கலாம். அடுத்தது, தவறான கூற்றை தேர்ந்தெடு. இதில் தவறான கூற்று காரியம், சல்ஃபர், பாஸ்பரஸ், மெக்னீசியம் மற்றும் கால்சியம் போன்றவை உலோகங்களுக்கான எடுத்துக்காட்டுகளாகும். அடுத்தது, தவறான கூற்றை தேர்ந்தெடு. இதில் தவறான கூற்று கார்பனின் புறவேற்றுமை வடிவமான கிராஃபைட் அலோகம் மின்சாரத்தினை கடத்தாது. இதில் தவறான கூற்று உலோக போலியான சோடியம் கார்பனேட் வெப்பத்தினை நன்கு கடத்தக்கூடிய கடத்தியாகும் என்பதாகும். சரியான கூற்றை தேர்ந்தெடு. இதில் கூற்று ஹைட்ரஜன் மற்றும் ஆக்சிஜன் என்ற தனிமங்களின் அணுக்கள் ஒரு குறிப்பிட்ட விகிதத்தில் இணைந்து நீர் என்ற சேர்மம் உருவாகிறது. விளக்கம், எனினும் நீரானது ஹைட்ரஜன் மற்றும் ஆக்சிஜன் பண்புகளை கொண்டிருக்கவில்லை. இதற்கான சரியான பதில் கூற்று மற்றும் விளக்கம் சரி. கூற்று, அறை வெப்பநிலையில் நீரானது திரவ நிலையிலும் ஹைட்ரஜன் மற்றும் ஆக்சிஜன் வாயு நிலையிலும் காணப்படுகின்றன. விளக்கம், ஆக்சிஜன் எரிதலுக்கு துணை புரியாது, ஆனால் நீர் ஒரு தீயணைப்பானாக பயன்படுகிறது. இதில் கூற்று சரி, ஆனால் கூற்றுக்கான விளக்கம் தவறு. கூற்று, சோடியம் மற்றும் குளோரின் என்ற இரு தனிமங்களின் சேர்மம் சாதாரண உப்பு உணவில் பயன்படுத்தப்படுகிறது. விளக்கம், ஆனால் தனித்தனியாக சோடியம் மற்றும் குளோரின் ஆகியவை நச்சுத்தன்மை உடையவை. இதற்கான பதில் கூற்று மற்றும் விளக்கம் சரி.
கூற்று: தனிமங்கள் ஒரு குறிப்பிட்ட விகிதத்தில் இணைந்து சேர்மங்களை உருவாக்குகின்றன. விளக்கம்: ஒரு சேர்மத்தின் பண்புகள் அதனை உருவாக்கிய தனிமங்களின் பண்புகளுக்கு ஒத்துப்போகின்றன. இதற்கான பதில் கூற்று சரி, ஆனால் கூற்றுக்கான விளக்கம் தவறு. கூற்று: சோடியம் குளோரைடை போன்ற சேர்மத்தை இயற்பியல் முறையால் மட்டுமே பிரிக்க முடியும். விளக்கம்: சேர்மங்களை வேதியியல் முறையில் மட்டுமே அதன் உறுப்பு கூறுகளாக பிரிக்க இயலும். இதற்கான பதில் கூற்று தவறு, ஆனால் விளக்கம் சரி என்பதாகும். அடுத்தது கூற்று: ஒவ்வொரு தனிமமும் தனிப்பட்ட குறியீட்டை கொண்டுள்ளது. விளக்கம்: இக்குறியீடு அத்தனிமத்தின் ஒரு அணுவினை குறிக்கிறது. இதற்கான பதில் கூற்று மற்றும் விளக்கம் சரி. அடுத்தது கூற்று: ஒரு தனிமத்தின் குறியீடு என்பது அத்தனிமத்தினை சுருக்கமாக குறிப்பிடக்கூடிய முறையாகும். விளக்கம்: இக்குறியீடுகளை பொதுவாக பிரெஞ்சு அல்லது ஜெர்மன் மொழியிலிருந்து பெறப்பட்டதாகும். இதற்கான பதில் கூற்று மற்றும் விளக்கம் சரி. அடுத்த கூற்று: டால்டனின் கொள்கையானது அணுவின் காணப்படும் நேர் மற்றும் எதிர் மின்னூட்டங்களை பற்றி எவ்வித விளக்கத்தினையும் அளிக்கவில்லை. விளக்கம்: இதன் காரணமாக டால்டன் அணுக்கொள்கையால் பருப்பொருட்களின் பல பண்புகளை விளக்க இயலவில்லை. இதற்கான பதில் கூற்று மற்றும் விளக்கம் சரி. அடுத்தது கூற்று: ஜே ஜே தாம்சனின் கொள்கைப்படி தர்பூசணியில் விதை பதிந்து காணப்படுவது போல் எதிர் மின்னூட்டம் நேர் மின்னூட்டத்தில் பதிந்து காணப்படுகிறது. விளக்கம்: இந்த எதிர் மின்னூட்டத்தினை தாம்சன் புரோட்டான் என அழைத்தார். இதற்கான பதில் கூற்று சரி, ஆனால் விளக்கம் தவறு. அடுத்தது பொருத்துக. டால்டனின் அணுக்கொள்கை 1803, ஜே ஜே தாம்சன் அணுக்கொள்கை 1904, ரூதர்ஃபோர்டின் அணுக்கொள்கை 1911, போரின் அணுக்கொள்கை 1913, ஷிராடிங்கரின் அணுக்கொள்கை 1926. அடுத்தது பொறுத்துக. Proton Ernest Rutherford, electron John Joseph Thomson, neutron James Chadwick. அடுத்ததாக நடப்பு நிகழ்வுகளுக்கான கேள்விகள். எந்த இரு நாடுகளுக்கிடையே முதலீடுகளுக்கான கூட்டு பணிக்குழுவின் 8வது கூட்டம் இந்தியாவால் நவம்பர் 4, 2020 அன்று நடத்தப்பட்டது? இதற்கான பதில் இந்தியா, ஐக்கிய அரபு எமிரேட். ஐநா பெண்கள் அமைப்பு மற்றும் இந்திய அரசு இணைந்து நடத்திய கோவிட்-19 ஸ்ரீ சக்தி சவால் விருது எத்தனை அமைப்புகளுக்கு வழங்கப்பட்டது? இதற்கான பதில் 6 அமைப்புகளுக்கு. வானியல் துறையில் அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப கூட்டுறவுகளை மேம்படுத்துவதற்காக இந்தியா எந்த நாட்டுடன் கையெழுத்திட்டு புரிந்துணர்வு ஒப்பந்தத்திற்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது? இதற்கான பதில் ஸ்பெயின். தொலைத்தொடர்பு மற்றும் தகவல் தொழில்நுட்ப துறைகளில் இந்தியா எந்த நாட்டுடன் கையெழுத்திட்டு கொண்ட புரிந்துணர்வு ஒப்பந்தத்திற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது? இதற்கான பதில் இங்கிலாந்து.
முதல் முறையாக அமெரிக்க பிரதிநிதிகள் சபைக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ள திருநங்கை யார்? இதற்கான பதில் சாரா மெக்ஃப்ரைட். அடுத்ததாக 9ஆம் வகுப்பு வரலாறிலிருந்து கேள்விகள். மகாவீரர் பிறந்த இடம்? இதற்கான பதில் குந்த கிராமம். மகாவீரர் தனது எத்தனையாவது வயதில் வீட்டை விட்டு வெளியேறி துறவியானார்? இதற்கான பதில் 30வது வயதில். மகாவீரர் எத்தனையாவது வயதில் காலமானார்? இதற்கான பதில் 72வது வயதில். கிமு 2ஆம் நூற்றாண்டில் எந்த பௌத்த துறவியால் பௌத்தத்தில் சீர்திருத்தம் கொண்டு வரப்பட்டது? இதற்கான பதில் நாகார்ஜுனா. அடுத்தது தவறான கூற்றை கண்டறிக. ஹீனாயானம் சிறிய பாதை, இது புத்தர் போதித்த அசல் வடிவம். புத்தரை தமது குருவாக ஏற்றவர்கள். மகாயானம் பெரிய பாதை, புத்தர் கடவுளாக வழிபடப்பட்டார். போதி தர்மர் அவருடைய முந்தைய அவதாரமாக கருதப்பட்டார். ஹீனாயானம் பின்பற்றியவர்கள் சமஸ்கிருத மொழியை பயன்படுத்தினர். இதில் தவறான கூற்று 2 மற்றும் 3. மகாயானம் பெரிய பாதை, புத்தர் கடவுளாக வழிபடப்பட்டார். போதி சத்துவர் அவருடைய முந்தைய அவதாரமாக கருதப்பட்டார். அடுத்ததாக ஹீனாயானம் பின்பற்றியவர்கள் பாலி மொழியை பயன்படுத்தினர் என்று வரும். அதனால கூற்று 2, 3 தவறு. கீழ்கண்ட காரணங்களில் பௌத்தம் வீழ்ச்சி பெற்றதற்கான எந்த கூற்று சரியானது? முதல் கூற்று, புத்தம் மக்களின் மொழியான சமஸ்கிருத மொழியில் பிரச்சாரம் செய்யப்பட்டது. பிற்காலத்தில் பாலி மொழியில் நூல்கள் எழுதப்பட்டதால் சாமானிய மக்களுக்கு புரிந்து கொள்வது கடினமாக இருந்தது. மூன்றாவது கூற்று, ஹீனாயானம் உருவ வழிபாடு இருந்ததால் பௌத்தத்திற்கு இந்து மதத்திற்கும் வேறுபாடு இல்லாமல் போனது. நான்காவது கூற்று, குப்தர்களின் காலத்தில் பௌத்தம் அரசு ஆதரவை இழந்தது. இதில் கூற்று 4 மற்றும் தவறு. முதல் கூற்று, புத்தம் மக்களின் மொழியான பாலி மொழியில் பிரச்சாரம் செய்யப்பட்டது என்பது சரியானதாகும். பிற்காலத்தில் பாலி மொழியில் நூல்கள் எழுதப்பட்டதால், அது சமஸ்கிருத மொழியில் நூல்கள் எழுதப்பட்டதால் என்பது சரியானது. ஹீனாயானம் உருவ வழிபாடு இருந்ததால், மகாயானம் தான் உருவ வழிபாடு இருக்கும், ஹீனாயானம் கிடையாது. ஸோ கூற்று 4 மட்டும் சரி. அடுத்தது கீழ்கண்டவற்றுள் தவறான கூற்றை கண்டுபிடி. இதில் தவறான கூற்று, கிபி 5ஆம் நூற்றாண்டில் தமிழகத்தில் இருந்த முக்கியமான சமயங்களில் சமணமும் ஒன்று. இது தவறான கூற்று. கிபி 7ஆம் நூற்றாண்டில் தமிழகத்தில் இருந்த முக்கியமான சமயங்களில் சமணமும் ஒன்று. அடுத்த கூற்று, பல்லவ மன்னனான நரசிம்ம பல்லவன் சமண சமயத்தை சார்ந்தவர். இவர் அப்பரின் தாக்கத்தால் சைவ சமயத்துக்கு மாறினார். இந்த கூற்றும் தவறானது. பல்லவ மன்னனான மகேந்திரவர்ம பல்லவன் தான் சமண சமயத்தை சார்ந்தவர். அடுத்தது, கர்நாடகாவில் உள்ள சிரவணபெலகுலாவின் மகாவீரரின் வாழ்க்கை கதை ஓவியமாக வரையப்பட்டுள்ளது. இதுவும் தவறான கருத்து. அது திருப்பருத்துக்குன்றம் அப்படிங்கிற இடத்துல தான் இருக்கும். அடுத்தது சரியான கூற்றை தேர்ந்தெடுக்க. மகாவீரர் துறவற வாழ்வின் 12வது ஆண்டில் உயரிய ஞானத்தை அடைந்தார்.
இரண்டாவது கூற்று, அப்போது முதல் அவர் ஜீனர் என்று அழைக்கப்பட்டார், மகாவீரர் என்றும் அழைக்கப்பட்டார். அடுத்த மூன்றாவது கூற்று, சமணர்கள் அவர் தீர்த்தங்கரர்களின் நீண்ட பரம்பரையில் வந்தவர் என்றும் அவர்தான் 23வது மற்றும் கடைசி தீர்த்தங்கரர் என்றும் கருதினர். இதில் கூற்று 2 மற்றும் சரி. மகாவீரர் துறவற வாழ்வின் 13வது ஆண்டில் அப்படிங்கிறது ஆன்சர். அடுத்து சமணர்கள் தீர்த்தங்கரரின் பரம்பரையில் வந்தவர்கள் என்றும் அவர் 24வது அப்படிங்கிறது தான் சரியான விடை. அதனால கூற்று 2 மட்டும் சரி. கீழ்கண்டவற்றுள் மகாவீரரின் போதனைகள் எது அல்ல? நன்னம்பிக்கை, நல்லறிவு, நற்சிந்தனை. இதில் நற்சிந்தனை மட்டும் அல்ல, நன்னடத்தை அப்படிங்கிறது தான் அவரோட போதனைகளில் ஒன்று. கீழ்கண்டவற்றுள் கூற்று எது தவறானது? இதில் தவறானது 3 மட்டும் தவறு. மகாவீரர் ராஜகிரகத்துக்கு அருகிலுள்ள குஷி நகரத்தில் இறந்தார் அப்படிங்கிறது தவறான கூற்று. கீழ்கண்டவற்றுள் சரியானதை தேர்ந்தெடுக்க. இதில் சரியான கூற்று 2 மற்றும் சரியான கூற்று. புத்தரின் எண்வழி பாதை நன்னம்பிக்கை, நல்ல ஆர்வம், நற்செயல், நற்பேச்சு, நல்வாழ்க்கை முறை, நன்முயற்சி, நல்ல தியானம், நற்சிந்தனை. இந்த எண்வழி பாதை மட்டும் சரியானது. கீழ்கண்டவற்றுள் சரியானதை தேர்ந்தெடுக்க. இதில் சரியானது கூற்று 1 மற்றும் கர்நாடகாவில் உள்ள சிரவணபெலகுலாவில் உள்ள பாகுபலியின் சிலைதான் இந்தியாவில் செதுக்கப்பட்ட உயரமான சிலையாகும். இந்த கூற்று மற்றும் சரி. அடுத்து, பௌத்தத்தை பரப்பும் ஆண் துறவிகள் எவ்வாறு அழைக்கப்பட்டனர்? இதற்கான பதில் புத்த பிச்சுகள். புத்த பிச்சினிகள் அப்படின்னா பெண் துறவிகளை சொல்லுவாங்க. கீழ்கண்டவற்றுள் சரியான கூற்றை தேர்ந்தெடுக்க. இதில் சரியான கூற்று கூற்று 2 மட்டும் சரி. புத்தர் குஷிநகரத்தில் பரிநிர்வாணம் அடைந்தார் அப்படிங்கிறது மட்டும் சரி. அடுத்தது, புத்தரின் நெருக்கமான சீடராக இருந்த யார் புத்தரிடம் பெண்கள் துறவியாக முடியுமா என்று கேட்டார்? இதற்கான பதில் ஆனந்தன். யார் காலத்தில் பௌத்தம் அரசு ஆதரவை இழந்தது? இதற்கான பதில் குப்த பேரரசு. சாக்கிய இனத்தவர் என்பதால் சாக்கிய முனி என்று அழைக்கப்பட்டவர் யார்? இதற்கான பதில் புத்தர். புத்தர் எந்த ஆண்டு பிறந்தார்? இதற்கான பதில் 567 கிமு. கைவல்யம் என்பதன் பொருள் என்ன? இதற்கான பதில் உயரிய ஞானம். ஜீனர் என்பதன் பொருள் என்ன? இதற்கான பதில் உலகை வென்றவர். அடுத்தது பொறுத்துக. திரிரத்னா என்பது 3, நவரத்னா என்பது 9, அஷ்டதிக்கஜங்கள் என்பது 8. கீழ்கண்டவற்றுள் சரியானதை தேர்ந்தெடுக்க. இதில் 3 கூற்றுகளும் சரி. கூற்று 1 நன்னம்பிக்கை. கடவுள் இல்லை, உலகம் படைத்தவன் இன்றியே இருந்து வருகிறது, அனைத்து பொருட்களும் ஆன்மா ஒன்று என்ற கருத்துக்களை ஏற்பது நன்னம்பிக்கை. நல்லறிவு மகாவீரரின் போதனைகள் ஞானத்தில் நம்பிக்கை வைத்தல். நன்னடத்தை மகாவீரரின் ஐம்பெரும் சூழ்நிலைகளை கடைபிடிப்பதை குறிப்பது.
அடுத்தது கீழ்கண்ட கூற்றை ஆராய்க. இதில் மூன்றும் சரி. அதாவது சமணம் இரண்டு பிரிவுகளாக பிரிந்தது. திகம்பரர் திசையையே ஆடையாக உடுத்தியவர்கள், ஸ்வேதாம்பரர் வெண்ணிற உடை உடுத்தியவர்கள். இது மூன்றுமே சரியான கூற்று. அடுத்ததாக இந்தியா இத்தாலி பிரதமர்கள் பங்கேற்கும் உச்சி மாநாடு நடைபெறும் நாள் நாளை தினமான நவம்பர் 6. கடைசி கேள்வி, தேசிய பருவமழை மிஷன் மற்றும் திறன் கொண்ட கணினி பயன்பாட்டு அமைப்புகளுக்காக மத்திய அரசு எத்தனை கோடி ரூபாய் முதலீடு செய்துள்ளது? இதற்கான பதில் 1000 கோடி. அவ்வளோதான் இன்றைக்கான கேள்விகள் இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறோம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வெற்றி சிறகுகள் வாலண்டினா. Thanks for வாட்சிங்.